நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் நீங்கள் செய்கிற பிரியாணியில் டேஸ்ட் கம்மியாக இருக்கா? நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். கொஞ்சோண்டு சோம்பு, நட்சத்திர சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமாட்டி குக்கரில் எண்ணெய் விட்டு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கணும். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் பிரியாணி செய்ய போகிறேன். நான் எடுத்திருக்க அளவு கரெக்டாக ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு பெரிய வெங்காயம் நல்லா 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி, சின்னமாக இருந்ததுன்னா ஒரு 3 நாள் எடுத்துக்கலாம். நான் மிளகா பொடிக்கு வந்து கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். அதனால் வந்துட்டு பச்சை மிளகா 2 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்ற ஆள் அப்படின்னா நல்லா 5 மிளகா கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் எப்பயுமே சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே இந்த சிக்கனையும் போட்டு லைட்டாக வதக்கிடணும். நான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு 2 ஸ்பூன் மிளகா பொடி மட்டும் ஆட் பண்ணுறேன். நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு அதிகமாக மிளகா பொடி பிரியாணிக்கு எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணாலும் இந்த மிளகா வந்து அதை அப்படியே அமுக்கிடும். நம்ம என்ன நான்வெஜ் ரெசிபி செஞ்சாலும் சரி, அதோட டேஸ்ட்டை எக்ஸ்ட்ராவாக்கி கொடுக்குறது இஞ்சி பூண்டு விழுது தான். ஸோ நான் இங்கே ஒரு 4-5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பிரியாணியோட ஃபைனல் பார்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்த அந்த பவுட்ரை வந்துட்டு இதோட ஆட் பண்ணணும். இதில் என்னம்மா பெரிய ரிஸ்க் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியோட அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பிரியாணி வந்து உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் சீரக சம்பா அரிசிக்கும் பொருந்தும், பாஸ்மதி அரிசிக்கும் பொருந்தும். நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிடணும். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அரிசியை அளக்குறோமோ, அதாவது நான் உலக்கில் அளந்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் டம்ளரில் அளந்தீங்க அப்படின்னா நீங்கள் அளந்த அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 அளவு தண்ணி போதும். இங்கே நம்ம இன்றைக்கி சிக்கன் ஆட் பண்ணியிருக்கனால 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனா ஃபைனாக நமக்கு கிடைக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி கறி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமாட்டி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி அண்ட் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துட்டு 3 விசில் வச்சு இறக்குனா நம்மளுடைய biryani ready. And chicken gravy எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவோட சேர்த்து பின் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். பிரியாணியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லாமல் பிரியாணியோட காம்போ எப்படி ஃபினிஷ் ஆகும்? ஸோ கொஞ்சமாக சிக்கன் எடுத்து அது கூட மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, பச்சரிசி மாவு, நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஃபைனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சிக்கன் பிரியாணியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிக்கன் 65 ரெடி.